Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக BREAKING news தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்புன்னு வெளியாக இருக்குது. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் புதிய ration card விண்ணப்பித்தவர்களுக்கு அடுத்த மாதம் முதல் ரேஷன் அட்டை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. கடந்த ஒரு வருடமாக புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த மாதம் முதல் மீண்டும் புதிய ration card சரிபார்க்கும் பணி தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் புதிய ration card கேட்டு விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பத்தின் நிலையை அறிய விரும்பினால் பொது விநியோகத்துறையின் https://www.tnpds.gov.in என்ற இணையதள பக்கத்திற்கு சென்று தெரிந்து கொள்ளலாம் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. ஸோ நீங்கள் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த 45 நாட்களுக்குள்ள உங்களுக்கு புதிய ரேஷன் அட்டை வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ரேஷன் அட்டையோட தற்போதைய நிலையை சுலபமான வழிமுறைகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களோட புதிய குடும்ப அட்டை விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அல்லது உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு இணையதளம் மூலமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணாலும் சரி அல்லது பிசி லேப்டாப் எதை யூஸ் பண்ணாலும் நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் அதை டச் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஹோம் பேஜ் வந்துடுவீங்க. அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா TNPDS அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதை டைப் பண்ணதுமே ஃபஸ்ட் லிங்காக வரும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம், பொது விநியோக திட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளம் இதுதான். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், ரைட் சைடில் மின்னணு அட்டைகள் சேவை அப்படின்னு இருக்கும். இதில் புதிய மின்னணு அட்டை விண்ணப்பிக்க, அதாவது நீங்கள் புதிய கார்டுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா ஸோ இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை, அதாவது புதுசாக நீங்கள் கார்டு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆப்ஷன் கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த ஆப்ஷன் பாருங்கள், நகல் மின்னணு குடும்ப அட்டை அப்படின்னு இருக்குது. ஸோ ஆல்ரெடி என்கிட்ட ration card இருந்தது, அது வந்து மிஸ் ஆயிடுச்சு, தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து டூப்ளிகேட் கார்டுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னா நகல் மின்னணு குடும்ப அட்டை அப்படின்னு இருக்கும். அது நீங்கள் 50 ரூபாய் செலவு பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வீடு தேடியே அந்த கார்டு உங்களுக்கும் வந்துடும். அது நகல் மின்னணு அட்டைக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிச்சிருந்தீங்களோ அவங்களுக்கும் 45 நாட்களுக்குள்ளே கார்டு உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் இப்போ புதிய ரேஷன் அட்டைக்கு தான் விண்ணப்பிச்சிருக்கேன். அதோட தற்போதைய நிலையை நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷன் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே குறிப்பு என்ன அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க. அப்போது நீங்கள் கொடுத்த அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு நம்பர் ஒன்று வந்திருக்கும். அதாவது 10 to 15 இலக்க நம்பர் வந்து வந்திருக்கும். அந்த நம்பரை நீங்கள் இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த நம்பரை என்டர் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இப்போது என்னோடய குறிப்பு எண் கொடுத்துட்டேன், பதிவு செய் அப்படின்னு இருக்குது, அதையும் ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பாருங்கள், விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலை அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆவண சரிபார்ப்பு நிலை, அதுக்கடுத்தா துறை சரிபார்ப்பு நிலை, கடைசியாக பார்த்தீங்கன்னா கோரிக்கை அனுமதிக்கப்படுதல் நிலை. அதாவது இந்த எல்லா ஸ்டெப்புமே பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலரில் வந்திருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களது வந்து கண்டிப்பாக 45 டேஸில் உங்கள் வீட்டு தேடியே கார்டு வந்துடும் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ கீழே நீங்கள் படித்து பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ரேஷன் அட்டை, அதாவது உங்களோட குடும்ப அட்டை அச்சிடப்படுதலுக்காக உள்ளது அப்படின்னு வரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆனால் உங்களோட அட்டை வந்து இன்னும் பிரிண்ட் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது பிரிண்ட் பண்ணி 45 நாளில் உங்கள் வீடு தேடி வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க அந்த ஒரு அப்ளிகேஷன். அதை எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு அப்ளிகேண்டோடது நம்ம செக் பண்ணலாம். சேம் அதே மாதிரி நான் குறிப்பு எண் கொடுத்துட்டேன், பதிவு செய் அப்படின்னு இருக்குது, அதையும் கொடுத்துட்றேன். அதை கொடுத்துமே பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை அனுமதிக்கப்படுதல் நிலை, அதாவது நிராகரிக்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரி ரெட் கலரில் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட ரேஷன் அட்டை வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக பார்த்துருப்போம். குடும்ப அட்டை வந்து அச்சிடுதல் நிலை வரைக்கும் போன ஒரு ஸ்டெப் இருக்கும். அதே மாதிரி குடும்ப அட்டை வந்து நிராகரிச்சிருப்பாங்க. ஸோ செகண்ட் ஒன்னாக பார்த்தீங்கன்னா ஆவண சரிபார்ப்பின் போது நிராகரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு வருது. ஸோ அப்போது உங்களோட ஆதார் கார்டோ அல்லது குழந்தையோட பிறப்புச் சான்றிதழ், ஆதார் கார்டு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க, அதாவது அதில் அப்லோட் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. அப்படி இருந்ததுன்னா ஆவண சரிபார்ப்பின் போது நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு வந்திருக்கும். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா அவங்க ஃபீல்டு வெரிஃபிகேஷன் வந்திருப்பாங்க. ஸோ டிஎஸ்ஓ ஆஃபீஸ்லேருந்து, அதாவது வட்ட வழங்கல் துறையிலேருந்து வெரிஃபிகேஷன் வந்திருப்பாங்க, ஃபீல்டு வெரிஃபிகேஷன். ஃபீல்டு வெரிஃபிகேஷனில் அவங்களுக்கு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெற்றோரோடவே தங்கியிருக்கீங்க, ஆனால் புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தனியாக இபி பில் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கேஸ் கனெக்ஷனும் தனியாக இருக்கணும் அப்படின்ட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ரீசன்னால் வந்து உங்களோட ரேஷன் அட்டை விண்ணப்பம் வந்து நிராகரிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.